ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். காலம் எப்பொழுதும் சில விடயங்களை வந்து வெளிச்சமிட்டு காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒரு சம்பவம். இலங்கையினுடைய முன்னாள் பிரதமர் அதிபராக இருந்தவர் ranil wickremesinghe கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்புறம் வந்து பிணை கிடைச்சிருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. தற்போது அதிபராக இருக்கக்கூடிய அனுர குமாரதுங்கா அவர் வந்து கைது செய்திருக்கிறார். வரும்போதே அவர் சொன்னது, ஊழல் பேர்வழிகள் மீது எங்களுடைய நடவடிக்கை உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். 1,60,00,000 ரூபாய் லண்டனில் அவர் தங்கியிருந்தப்போ அவருக்கு சமையல்காரருக்கு 4 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம் அப்படின்ற மாதிரி கணக்கு. இப்படி நிறைய 1,60,00,000 ரூபாய் முறைகேடு நடந்துள்ளது, அரசு பணம் வீணடிக்கப்பட்டிருக்கிறது என்ற வழக்கில் கைது செய்யப்படுகிறார். சிறையில் இருக்கிறாங்க. வழக்கம் போல் அரசியல்வாதிகளுக்கு சிறைச்சாலை அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி ஒரு கம்பீரமாக இருப்பாங்க. சிறைச்சாலை அப்படின்ன உடனே கைதுன்னு சொன்ன உடனே பட்டுன்னு அவங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய எல்லா நோயும் தலை மேலே வந்து நின்றுடும். அப்படி தான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வந்துட்டு பரோல் கொடுத்தாகணும், பெயில் கொடுத்தாகணும், பிணை கொடுத்தாகணும், அவருக்கு வைத்தியம் பார்த்தாகணும். ஹார்ட் பிளாக் சோதனை செய்ததில் சிறைச்சாலை மருத்துவமனையில் தான் இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு பரிசோதனை பண்ணதில் இதய அடைப்பு 4 முக்கிய 3 வால்வு அந்த குழாயில் இருக்குது. அதில் ஒன்று வந்து 100% செயலற்று போயிருக்குது, சிறுநீரகமும் செயலற்று போயிருக்கிறது. அப்புறம் ஒன்றும் பலான பலான நோய்கள்லாம் உள்ளே இருக்குது. பலானன்னா தப்பாக நினச்சிடாதீங்க, இந்த மாதிரி நோய்கள்லாம் உடம்புல எல்லாமே இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடி இருக்குது. அதனால் அவருக்கு உயிருக்கு ஆபத்து, பிணை கொடுக்கணும் வெளியில் ட்ரீட்மெண்ட்டுக்காக வேண்டி அப்படின்னு வாதாடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அதிபர் இதே மாதிரி தான் ஒரு இனப்படுகொலையாளி மகிந்த ராஜபக்ச அந்த வகையெல்லாம் கதறுது. என்னடானா அப்புறம் திரும்ப அப்படி எட்டி பின்னாடி பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பொலிட்டிக்கல் தலையும் ஒரே கத்து கூப்பாடு, இப்படி செய்யலாமா, அது ஒரு தவறு, இதுக்கு வந்து இப்படி செய்யலாமா, இது முறைகேடு, இது இல்லை, ஆமாம் ஆனாலும் இப்படி செய்யக்கூடாது, இப்படின்ற விதவிதமான குரல்கள். அல்ல தமிழகத்தைச் சேர்ந்த ஈழ மண்ணை சேர்ந்த அரசியல்வாதிகளும் இது அநியாயம், இப்படிலாம் கைது பண்ணக்கூடாதுன்னு. ஆக அரசியல்வாதிகள் எல்லோரும் ஒரே வரிசையில் நின்றுடுறாங்க. பணத்தை கொள்ளடிக்க வேண்டியது, திருட வேண்டியது, சுருட்ட வேண்டியது, கண்டுபிடிச்ச நடவடிக்கைன்னு யாரோ ஒருத்தர் எடுக்கும்போது உடனே வந்து மக்களை விட்டு போராட சொல்கிறது, அவருக்கு இதுவாகும் அதுவாகும்னு சொல்லிட்டு இது பண்ண சொல்கிறது, பெரிய அலப்பறை பண்ணுறது. அதன் பேரில் ஒரு பெரிய நல்ல தலைவர், புனிதர், மிஸ்டர் கிளீன் அப்படின்ற ஒரு பேர் அவரை தன்னை கட்டமைச்சு வச்சிருக்கிறாரு. அது மேலே அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை கிளப்புறது. இந்த வகையில் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, ஒன்று பிரதான கட்சி இப்படின்னு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரே வரிசையில் நின்றுடுவாங்க.
தமிழக தலைவர்களும் இதுக்கு குரல் கொடுக்குறாங்க. ஆமாம் ஆமாம், அவர் வந்து மிஸ்டர் கிளீன், அவரை போய் இப்படி கைது பண்ணியிருக்கலாமா, இந்த அதிபர் புதுசாக வந்திருக்கிறது தப்பு இல்லையா அது அப்படின்ற மாதிரி பெரும் குரல் எல்லாருமே. இதில் என்னென்னா, இதில் இந்த விஷயத்தை நான் பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது அடிக்கடி நான் நிறைய பேர் முகநூலில் நேரம் கிடைக்கிறப்ப பார்க்குறப்ப தோழர் பாலன் சொல்லிட்டு இப்போ லண்டனில் இருக்கிறாரு. முன்னாள் வேறு இயக்கத்தினுடைய ஒரு போராளியாக இருந்தவர். தமிழ்நாட்டில் வந்து பிடிபட்டு நீண்ட காலமாக சிறையில் இருந்து தடுப்பு முகாமில் சிறையில் இருந்தார். அப்புறம் தடுப்பு முகாமிலிருந்து பிறகு வெளிநாட்டுக்கு போயிருக்கிற தோழர் அவர், ஒரு மதிப்பு மிக்க தோழர். அவருடைய பதிவில் ஒன்று பார்க்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். 1994வது வருஷம் அங்கே இருக்கக்கூடிய இயக்கத்துக்கு ஒரு அம்மா, காத்தாயிங்கிற ஒரு அம்மா வந்து உணவு கொடுத்தாங்க போராளிகளுக்கு, புலிகள் இயக்கத்துக்கு சார்ந்தவர்களுக்கு உணவு கொடுத்தார்கள் அப்படின்ற ஒரு விடயத்துக்காக மட்டுமே கைது பண்ணி 1994லேருந்து 2013 வரைக்கும் சிறைக்குள்ளாக இருந்தே 19 ஆண்டுகள் சிறைவாசத்திலேருந்து இறந்து போகிறாங்க அந்த அம்மா. அப்போ அவங்களுக்கு முன்கூட்டியே வந்து அவங்க வழக்கறிஞர் தரப்பில் உறவினர்கள் தரப்பில் உடல்நிலை மோசமாக பாதிக்கப்பட்டது. அவருக்கு இந்த மாதிரி வயதிக்க காரணமாக பல பிரச்சனைகள் உடம்புக்குள்ளே இருக்குது. அவருக்கு ஒரு உடல் மருத்துவத்துக்காக பிணை வேணும் அப்படின்னு வாதாடுறாங்க நீதிமன்றத்தில். ஆனால் பிணை மறுக்கப்படுது. ஒரே நாடு ஒரே சட்டம், ஒரு அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க முறைகேடு, ஊழல், கொள்ளை இப்படின்னு எல்லாமே இனப்படுகொலையே செய்திருந்தாலும் கூட அவர்களுக்கு சட்டம் வந்து பாயறதுக்கு தயங்குது. ஆனால் அப்பாவி ஒரு மக்கள் உணவு கொடுத்தாங்கன்ற ஒரு வழக்கத்துக்காக ஒரு தாயை வந்து கைது பண்ணி 19 ஆண்டுகள் சிறைவாசம் இருக்கிறாரு. அதுக்கு இடையில மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டம். ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு பல பிரச்சனைகள் உடம்புல இருக்குது, நோய் இருக்குது, சிறுநீரக பிரச்சனை இருக்குது, இதய பிரச்சனை இருக்குது. அதனால் அவங்களுக்கு மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னு பிணை கேட்கும்போது மறுக்கிறாங்க. விசித்திரமாக இருக்குது இந்த உலகம். உங்களுக்கு எல்லா நாட்டிலையும் இப்படி நடக்கும். அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம வருவோம். கருணாநிதி ஊழல் முறைகேடு செய்தார் அப்படின்னு காலச்சக்கரம் சுழலுன்னு சொல்லுவாங்க. அது நான் கடைசிக்கு வரேன். நான் கருணாநிதி வந்து ஊழல் முறைகேடுன்னு கைது செய்கிறாங்க செல்வி ஜெயலலிதா. பழைய மத்திய சிறைச்சாலை, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் சொல்லுவாங்கள்ல, மத்திய ரயில் நிலையத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த சிறைச்சாலை இருந்தது முன்னாடி. அந்த இடத்துல தான் கொண்டு போய் வச்சுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாம் கூட விடிய விடிய இருந்து அதை பின்தொடர்ந்துட்டு இருந்து அங்கே போய் நிற்கிறோம். அந்த இடத்துல ஏரியாவில் நின்றுட்டுருக்குறோம். கனிமொழியெல்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க, கருணாநிதி சிறைவாசலில் உட்காந்துருப்பாங்க. அதுவும் அந்த பக்கத்தில் எல்லாமே இருப்பாங்க, டிஆர் பாலு எல்லாமே. அதெல்லாம் அப்போ தான் நடந்தது, காட்சி அதெல்லாம் பதிவாகி இருக்கிறது. அந்த அம்மா வந்து பிடிவாதமாக தூக்கி உள்ளே போட்டுடுறாங்க சிறையில். டெல்லியில் அப்போ இருந்த வாஜ்பாய் அரசு மெனக்கிட்டு அவருக்காக வேண்டி பெரிய அளவில் மெனக்கிடுது. அங்கிருந்து பிரபலமான தலைவர்கள்லாம் அத்வானி கூட வந்ததாக நினைக்கிறேன் நான். அப்போ வரப்போ பார்க்கறதுக்கு கூட அனுமதிக்கலை. என்ன காரணம்னா அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி இருந்தது. நெடுமாறன் உள்ளிட்ட எல்லோருமே வந்துட்டு தடுப்பு சட்டத்தில் உள்ளே வச்சுட்டு இருந்த கருணாநிதி காலத்தில் உள்ளே வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாருமே பார்க்கறதுக்கு போகும்போது ஒரு உத்தரவு போடுறாரு கருணாநிதி, ரத்த உறவுக்காரர்கள் மட்டும்தான் பார்க்கணும், மற்றவங்களை யாரும் பார்க்கக்கூடாது. எவ்வளோ கொடூரமான எண்ணம் பாருங்க. சிறைக்குள்ளே இருக்கிற ஒருத்தருக்கு நண்பர்கள், ஆதரவாளர்கள், இயக்க பற்றாளர்கள் இப்படி பலரும் போய் பார்க்கறது வழக்கம். அப்போ ஒரு ஆறுதலாக இருக்கும். அதனால் யாரும் பார்க்கக்கூடாது, ரத்த உறவு மட்டும்தான் பார்க்கணும்னு ஒரு உத்தரவு போட்டிருந்தார் கருணாநிதி. அதான் வினை விதைப்பவனுக்கு அதுதான் விளைக்கிறது தான் அறுக்கணும்னு அது அந்த மாதிரி கருணாநிதி சிறையில் இருக்கும்போது செல்வி ஜெயலலிதா இதே அந்த உத்தரவை தான் எடுத்து பாவிக்கிறாங்க. நீங்கள் போட்ட உத்தரவு தான் அப்படின்ற மாதிரி இந்த உத்தரவு ரத்த உறவுக்காரர்கள் மட்டும்தான் பார்க்கணும், வேறு யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்க்க விடாமல் பண்ணாங்க. அப்புறம் பெரும் அழுத்தம் கொடுத்து 2 நாளில் வெளியில் வந்தாருன்னு வச்சுக்கோங்க. நடந்தது இது. அந்த அம்மா கைதுன்றப்ப இப்படிலாம் காப்பரா பண்ணாங்க, நேராக போனாங்க, சிறையில் இருந்துட்டு வந்தாங்க. அது வேற விடயம். அரசியல்வாதிகளுக்கு ஊழல் முறைகேடுன்னு பண்ணுற வரைக்கும் தெம்பாக வந்துடுறாங்க. அந்த வழக்கில் சிக்கும்போது மட்டும் உடம்புல 1008 கோளாறாக அவர் சிறைக்குள்ளே வைக்கக்கூடாது, வயசை பார்க்கணும், அதை பார்க்கணும், அவர் மூக்குத்தன்மையை பார்க்கணுன்னு 1008 காரணங்கள், 1008 அப்போ இதெல்லாம் இருந்ததுன்னா ஒருத்தர் நாட்டை திருடலாமா, கொள்ளடிக்கலாமா? வயசாயிடுச்சு, வயது மூப்பு காரணமாக உடலில் பல கோளாறுகள் இருக்கிறது, அதனால் அவர் குற்றம் செய்ததை தவிர்க்கணும், தவிர்த்திடலாம், அவர் கைது பண்ணக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுதா அப்படின்ற கேள்வி இருந்தால் இல்லை. செந்தில் பாலாஜி கைதான வரைக்கும் முன்னாடி வரைக்கும் கம்பீரமாக தான் அப்படியே அவர் லைவில் இருந்துக்கிட்டு இருந்தார். அப்படி அந்த சிஎம் கூட வந்து கூட போகிறது வர்றது எல்லாம் வாக்கிங் போயிட்டு வர்றாரு, உடனே உள்ளே கொண்டு அப்படியே லாக் பண்ணுறாங்க, என்கொயரி பண்ணுறாங்க, ரெய்டு நடக்குது, வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க. உடனே நெஞ்சு வலிக்குதுன்னு மருத்துவமனைக்கு போனார், ஆப்ரேஷன் பண்ணார், ஜெயிலுக்கு போனார். பெரும் அழுத்தம் கொடுத்து சட்ட போராட்டம் நடத்தி வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ சட்டம் எல்லாருக்கும் ஒன்று, இது வந்து ஒரு பாமரனுக்கு நடக்குதான்னு ஒரு கேள்வி இந்த இடத்துல உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். இதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பண்ணக்கூடிய காரணமே இதுதான். தெரிஞ்சுக்குங்க, இந்த தலைமுறை கண்டதை நம்ம கேட்டுட்டு அதுக்கு ஓடிட்டு இருக்கிற அந்த மாதிரியான விடயங்களை தெரிஞ்சுக்கலே தலைமுறை. அரியலூர் ரயில் வெடிப்பு தோழர் தமிழரசன் நக்சல்பாரி இயக்கத்தில் இங்கே இருந்தப்ப, தமிழ் தேசிய தளத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறப்ப அரியலூர் ஒரு இந்த பிரச்சனைக்காக வேண்டிதான், ஈழ பிரச்சனைக்கும் மற்றதுக்கும் வேண்டிதான் அந்த அரியலூர் குண்டு வெடிப்பு ஒரு எச்சரிக்கை விதமாகத்தான் செய்கிறார். அது பெரும் விபத்தாக முடிகிறது. அப்போ அவங்க வெளிப்படையாக அவங்க போட்டி நோட்டீஸ்லாம் ஒட்டிட்டு போகிறாங்க. அதை நாங்கள் தான் பொறுப்பேற்கிறோன்னு வச்சு தான் அதை செய்தாங்க. இந்த நோட்டீஸ் ஒட்டினதில் வச்சு சர்ச் பண்ணி தேடி தேடி செந்தமிழ்னு ஒரு தோழர், ஜெயங்கொண்ட பக்கத்தில் பருக்கல் திருமணம், சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய தோழர் அவர், இந்த இயக்கப்பற்றில் வந்து கூடமாட உதவியாக இருக்கிறவர். அப்போ தான் திருமணம் நடந்திருந்தது, ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது, தோழர் செந்தமிழன் பேர். அவர் சிறையில் பிடிச்சி உள்ளே வச்சாங்க. அதோட சரி, எம்ஜிஆர் காலம் போயிடுச்சு, கருணாநிதி காலம் வந்து மாறி போச்சு, ஜெயலலிதா வந்து போனாங்க, திரும்ப கருணாநிதி வந்தார். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் அவர் சிறையில் இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து 7-8 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து என்னென்னா, மூளையில் அந்த செல் வளர்ச்சி வந்து அவருக்கு குறைஞ்சி போச்சு. செல் வளர்ச்சியில் அந்த ஏதோ ஒரு அது நோய் வந்து தாக்கி கிட்டத்தட்ட அவர் யாருன்னு தெரியல. அவராக குழந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருப்பார். பசிக்குதுன்னு சொல்ல தெரியாது, குளிக்கணும்னு சொல்ல தெரியாது, குழந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அவ்வளோ. யாருன்னா ஊட்டி விட்டா ஊட்டி விடணும், அவ்வளோதான். மற்றபடி எது எனக்கு என்ன நடந்ததுன்னு அவருக்கு தெரியாமல் உட்காந்துட்டு இருப்பார். இப்படி இருக்கிற அந்த தோழருக்கு பெயில் கேட்குறாங்க. அரசு கொள்கை முடிவு இப்படியானவர்களை விடக்கூடாதுன்னு ஒரு முடிவு வச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலிடத்துலேருந்து அழுத்தம்ன்றதால தொடர்ச்சியாக நீதிமன்றம் அதை தள்ளுபடி பண்ணிட்டு இருக்கு. எத்தனையோ மனுக்கள் போட்டுட்டு இருக்காங்க. வழக்கறிஞர்கள் அதுக்கான கட்டணத்தை வாங்காமல் இப்படி ஒரு தோழர் இப்படி இருக்கிறாரு, ஒரு குழந்தை மாதிரி இருக்கிறாரு, இதுக்கு மேலே அவர் வெளியில் போய் ஒன்றும் செய்ய முடியாது, நடக்க முடியல, இவ்வளோ நடக்க முடியல, சரியாக பேச முடியல, செயல்பட முடியாத ஒரு குழந்தை எப்படி இருக்கும்? அவரை போய் சிறைக்குள்ளே வச்சுக்கிட்டு இது கொள்கை முடிவுன்னு இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். எல்லாருமே செய்தாங்க, எல்லாருமே செய்தாங்க. அப்போ சட்டம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். ஒருத்தனுக்கு வந்துட்டு ஒரு நாட்டை கொள்ளடிச்சு பல லட்சம் கோடிகளை தன்னுடைய வாரிசுகளுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய ஒருத்தனை கைது செய்யும்போது அவனுக்கு எல்லா அதிகார வர்க்கமும் எல்லா அரசியல் கட்சி தலைமைகளும் ஒன்றா ஒரே நேரத்தில் சேர்ந்து இது அநியாயம் அப்படின்னு குரலை கொடுத்து மீட்டு வெளியில், ஏன்னா எல்லாருமே திருடர்கள், எல்லாருமே கொள்ளடிக்கிறவர்கள் அப்படின்ற ஒரு கருத்து இங்கே வருது. அதை நம்ம உறுதியாக திருடர்கள்னு சொல்லலை, நீதிமன்றம் சொல்லணும். அந்த வழக்கில் சிக்கும்போது இந்த பேர் வருது, கருத்து வருது. ஆனால் உடனடியாக விடுதலை பண்ணணும் அப்படின்னு கண் எதிர்க்க சொத்து சேர்த்தது இருக்குது. கேட்டால் தொழில் செய்தோம் நாங்கன்றாங்க. இந்த தொழில் ஏன் பாமரன் செய்து இப்படி மேலே வர முடியலன்னா அதுக்கு பதில் இல்லை. இவர்களெல்லாம் நிரபராதி, கைது பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய கோஷம் இங்கே காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். செந்தமிழுங்கிற அந்த தோழர், தமிழ் தேசிய தளத்தில் இருந்த தோழர், இப்படி தான் இந்த திராவிடம் வந்து கருவறுத்தது. தமிழ் தேசிய எழுச்சியை இப்படி தான் சிறையில் வந்து வச்சுட்டு அவர்களை மிக பெரும் தீவிரவாதிகளாக சித்தரிப்பது, கொடூரமானவர்களாக காட்டுறது, பிணை கொடுக்க மறுப்பது, காலம் முழுக்க சிறையில் வச்சுட்டு இருப்பது, காயடித்து நீர்த்து போக வைக்குது. அரசியல் என்று பேசி வெகுஜன மக்கள் அரசியலாக திரட்டி விடக்கூடாது. இது வந்து புலவர் கலியபெருமாளிலிருந்து பெரிய பட்டியல் இருக்குது. அதை போலத்தான் தோழர் செந்தமிழனுக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. வழக்கறிஞர்கள் கட்டணம் வாங்காமல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, வழக்காடுறாங்க, எவ்வளோ செய்கிறாங்க, எதுவும் நடக்கிற மாதிரி இல்லை. தொடர்ச்சியாக திரும்ப திரும்ப மனு வேறு வேறு விதமாக போடுறாங்க. இவர் சிறைக்குள்ளே இருக்கிறதுக்கே இல்லை. ஏன்னா சிறைக்குள்ளே உண்மையிலேயே சொல்லப்போனால் சிறை நிர்வாகம் அவரை வைத்து கொண்டு தடுமாறுது. இவருக்கு என்ன பண்ணலாம்? ஒரு கைதியாகவும் பார்க்க முடியல, ஒரு குற்றவாளியாகவும் பார்க்க முடியல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு மனநோய் குழந்தை லெவலுக்கு வந்துட்டார். அவரை வந்து வச்சு பராமரிக்கிறது, சிறைக்குள்ளாக அவர் குளிக்க வைக்கிறது, மற்றதுக்கும் சாப்பாடு ஊட்டுவதற்கும் 2-3 கைதிகளை ஒதுக்க வேண்டியதாக இருக்குது. இப்படின்ற ஒரு பெரிய சிக்கல் சிறைத்துறை. யாராவது வழக்கு போட்டு வெளியில் எடுத்துகிட்டு போனாங்கன்னா பிணையின் எடுத்து போய் வீட்டில் வச்சுட்டா கூட பரவாயில்லைன்னு சிறைக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடமான இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நீதிமன்றம் பிணை மறுப்பு. என்னென்னா மேல் இடத்துலேருந்து அழுத்தம். இந்த நேரத்தில் தான் அது சார்ந்த ஒரு பொதுவான ஒரு தோழர், அவரும் தமிழ் தேசிய தளத்தில் சிறைக்குள்ளெல்லாம் இருந்துட்டு வந்தவர், பேரை சொல்ல வேணாம், அது சரியாக இருக்குமா என்னன்னு தெரியல. அது சொல்கிறது என்ன இருக்குது, தோழர் மாறன் அவர் வந்துட்டு திருச்சி வேலுசாமி congress கட்சியில் இப்போ செய்தி தொடர்பாளர் இருக்கிறால அவரை தேடி வந்து போகிறாரு. அப்போ அண்ணா நகரில் வந்து ஒரு இடத்துல தங்கிட்டு இருக்கிறார் திருச்சி வேலுசாமின்னு நினைக்கிறேன். இந்த தகவலை எனக்கு சொன்னார் அவர், வேலுசாமி ஐயா அவர்கள் சொன்னார். போய் பார்த்து பேசி, இப்படி ஒரு தோழர் வந்து சிறைக்குள்ளே இப்படி இருக்கிறாரு, சுத்தமாக அவருக்கு வந்து நினைவில்லை, தான் யாருன்னு தெரியல, செயல்பட முடியாது, நோய் வந்து எக்கச்சக்கமாக முத்தி போயிருக்குது, குழந்த மாதிரி தான் இருக்கிறாரு, அவர் சாப்பிட்றது கூட அவரே சாப்பிட்டுக்க முடியாது, சாப்பிட கேட்கவும் தெரியாது, மலசலம் போகிறது கூட அவருக்கு தெரியாது. இப்படிப்பட்ட ஒருத்தரை பிணை கொடுப்பதற்கு மறுத்து கொண்டிருக்கிறது அரசு அழுத்தம் என்ற காரணத்தை சொல்கிறாங்க. சரி, இது நான் என்ன செய்யணும்னு கேட்குறாரு. நல்லா தெரிஞ்சுக்குங்க, கருணாநிதி இல்லை, எம்ஜிஆர் காலம் தொடங்கி கருணாநிதி, திரும்ப செல்வி ஜெயலலிதா, திரும்ப கருணாநிதி, திரும்ப செல்வி ஜெயலலிதான்னு மாறி மாறி வந்துட்டு இருக்கிற காலகட்டம் வரைக்கும் அவருக்கு பிணையே ஒரு முறை கூட இல்லை. அப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வேண்டப்பட்டவர் தான் நீதிபதியாக இருக்கிறாரு, அவர்கிட்ட தான் இந்த அவர் பெஞ்சில் தான் இது போகுது. நீங்கள் வந்து ஒன்று சொல்லலாம், ஒரு யதார்த்தத்தை நடந்திருக்கிற ஒரு உண்மையை சொன்னால் போதும். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி வேலுசாமி அவர்கள் தற்போது ஓய்வு பெற்ற அந்த நீதிபதி ஒரு கமிஷன் தலைவராக வந்து போட்டிருக்கிறாங்க. அவர் அதுக்குன்னு ஒரு கமிஷன் போட்டு வச்சுருக்காங்க. அவரை போய் சந்திக்கிறாரு. சந்தித்து மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் காட்டி இப்படி ஒருத்தர் இருக்கிறார், அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது, அவருக்கு தேவையை அவரே நிறைவேற்றிக்க முடியாது, நடக்க முடியாது, செயல்பட முடியாது, சுயநினைவு இல்லை. இப்படி இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு சிறையிலே இருந்துகிட்டு இருந்தால் எவ்வளவு நெருக்கடி இருக்குன்னு நல்லாப்பா. இதை பிணை கொடுக்கறதுல என்ன சிக்கல் இருக்குது அப்படின்றப்ப தான் அவர் என்ன பார்க்குறாரு, இது நியாயமான ஒரு விடயமாக தான் இருக்குது. இவர் சிறைக்குள்ளே இருந்து என்னத்தை பண்ண முடியும், சிறையிலேருந்து வச்சுட்டு என்ன பண்ண முடியும், இதை விட கொடூர தண்டனை வேற என்ன? 25 ஆண்டுகள் சரியாக அனுபவிச்சுட்டாருங்க, அவருக்கு பிணை கொடுக்குறாரு. அந்த என்ன அது 5 சின்ன குழந்தைய பெண் குழந்தையா இருக்கும்போது தோழர் சிறைக்கு போகிறாரு. அந்த குடும்பம் பிறகு பெண் குழந்தை வளர்ந்து ஆளாகி அது இன்னொரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு தோழரை திருமணம் செய்துக்கிட்டு அந்த மகளும் மருமகனுமாக சிறைக்குள்ளே போய் இத்தனை ஆண்டுகளாக அவரை பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிற அந்த மகள் போராடி தான் இந்த வழக்கு அப்பா வெளியில் எடுத்து அந்த மகள் வீட்டில் ஜெயங்கொண்டம் பக்கத்தில் பருக்கல் என்ற ஊர் பக்கத்தில் அந்த சாதாரண குடிசை வீட்டுக்கு வெளியே ஒரு கட்டலில் போட்டு அந்த அப்பாவை வச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு பிறகு 2-3 முறை திருச்சி வேலுசாமி அவர்கள் நேரில் போய் பார்த்து அவருக்கு பேசி உதவி செய்திருக்கிறார். இந்த தகவலெல்லாம் சொன்னார். அவர் இறந்தபோது எத்தனை தமிழ் தேசிய தளத்திலிருந்து எத்தனை பேர் போனாங்க யாருக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட இந்த மண்ணுக்கும் இந்த இனத்துக்கும் இந்த மொழிக்கும் தியாகம் செய்தவர்களை வந்து யாருமே நம்ம விட்டுறோம். அங்கே ஒரே ஒரு புள்ளி இருக்கும், அது தீவிரவாத நடவடிக்கை, அது ஏற்புடையதில்லை, யாருக்குமே ஏற்புடையதில்லை. ஆனால் அன்றைய சூழ்நிலையை அவர்கள் எடுத்த அந்த முடிவு சரியா தவறா அப்படின்னாக்க இன்றைக்கி நமக்கு வந்து பார்க்கும்போது தவறுன்னு நம்ம சொல்ல வரோம். மக்களை ஜனநாயகப்படுத்தி மக்கள் போராட்டங்கள் மூலமாக கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் அரசு பயங்கரவாதம் கையில் வரும்போது அதுக்கு மாற்றாக என்ன செய்ய முடியுன்ற கேள்வி அந்த தோழர்கள் தரப்பில் காலங்காலமாக வச்சுட்டு இருக்கிறாங்க. சரியா தவறோ, ஆனால் இவங்களை எல்லாரும் இப்படி ஒரு முத்திரை குத்தி இவ்வளோ கொடூரமாக வச்சிருந்து இவர்களை பற்றியான செய்திகள் கூட பரவலாக போய் தெரியல.
அது ஒரு விதமாக தான் அவருடைய மரணம் இருந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அங்கே ரணிலை வந்து நம்ம அங்கே பேசுகிறோம். ranil wickremesinghe அவருக்கு வந்துட்டு பெரிய புனிதராக கட்டமைச்சு அவர் வந்துட்டு ஐயோ மிகப்பெரிய ஒரு தியாகியை வந்து சிறையில் வச்சுட்டீங்க, திருடிட்டு போனோம் தியாகி ஆகிடலாம். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஒரு இனப்படுகொலைக்கு எதிராக பேசக்கூடிய தமிழ் தேசிய தளத்தில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஈழ தமிழ் தலைவர்களுமே இது வந்து அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு சுமந்திரன் ஒருத்தர் இருக்கிறார், ஒரு தலைவர் வீணா போனவர்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் பேசுனதை நான் பார்த்தேன். இந்த மாதிரி இது வந்து அநியாயம். என்ன அநியாயம்? திருடுறாரு, உள்ளே போனார், இருக்கட்டும், உப்பு தின்னா தண்ணி குடிச்சு ஆகணும், குடிச்சு தானே ஆகணும், இதான் விஷயம். அதே போல தான் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கு. சட்டம் யாருக்காக இந்த சட்டம்? சட்டம் ஒரு இருட்டைன்னு பொதுவாக அண்ணா சொன்னதை அவங்க சொல்லுவாங்க. அது இவர்கள் காலத்திலையும் இது இருக்குது. அதான் ஒரு விஷயம். நீதிபதியின் மேலே குறை சொல்ல முடியாது, நீதியின் மேலே குறை, அந்த நீதியை வளைக்கக்கூடிய யுக்தி இவங்க கிட்ட இருக்குது, அதிகார வர்க்கம் இவங்க கிட்ட இருக்குது. அப்போ ஒரு தரப்பில் என்ன குற்றங்களை செய்துட்டு அதிகாரத்திலேருந்து இருக்கிறவன் உள்ளே போனாலும் அவனுக்கு உடனே பிணை கிடைச்சிருது. இப்படியான போராளிகளும் இப்படியான உண்மையான நபர்களும் நிறைய ஏழைகளும் கூட வந்து விடுதலை இல்லாமல் இருக்கிறாங்க. அதில் இஸ்லாமிய கைதிகளையும் அடக்கம். நாங்கள் வந்தால் விடுதலை செய்வோம்னு சொன்ன இதே அரசு தான் அதிகாரத்துக்கு வந்தோடனே ஒரு விதிவிலக்கு வைக்குது, சேர்க்குது புதுசாக. யார்? விடியல் மாடல் அரசு ஐயா Stalin. இந்த மாதிரியான தேச விரோத செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு, வெடிகுண்டு இந்த மாதிரியான வழக்கில் ஈடுபட்டவங்களுக்கெல்லாம் இந்த கருத்து பொருந்தாது, அதாவது நன்னடத்தையின் பேரில் விடுதலை என்பது பொருந்தாதுன்னு சேர்த்துட்டாங்க. இப்போ அவங்க விடுதலையே கேள்விக்குறியாக இருக்குது. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரோம்னா, திருடி கொள்ளடிக்கக்கூடியவர்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடைக்கிறது, பிணை உடனடியாக கிடைச்சிருது. சாமானிய மக்களுக்கு இது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுக்கு ரெண்டு விதைங்க சொன்னோம். ஒன்று, அங்கே வந்து அந்த பதுளையை சேர்ந்த காத்தாய் என்கிற அந்த தாயாரை நம்ம சொன்னோம். 19 ஆண்டுகள் சிறையில் இருந்த அந்த கதை சொன்னேன். தமிழ்நாட்டில் செந்தமிழ்னு ஒரு தோழர் 25 ஆண்டுகளாக குழந்தை போல மாறி கடைசியாக பிணைக்கு வெளியில் வந்து வீட்டில் இறந்து போகிறாரு, கேட்பார் இல்லாமல். இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்கிறேன். இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய விடயம். மக்கள் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். குற்றம் யார் செய்தாலும், ஊழல் முறைகேடு யார் செய்தாலும் சிறைக்கு போகிறதுல மக்கள் சமரசமே செய்துக்க கூடாது. அதை ஆதரிக்கக்கூடிய எந்த தலைவராக இருந்தாலும் அவனை தூக்கி நம்ம வீசிடணும். தூக்கி நீ அரசியலுக்கே வேணாம்னா அந்த தலைவர்களை மக்கள் புறக்கணிக்கக்கூடிய ஒரு அரசியலை நம்ம எடுக்கணும். இதுதான் சரியானதாக இருக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.